அதாவது இன்னைக்கு பெரிய ஹீரோக்கோட லட்சியம் எல்லாமே 1000 கோடி வசூலுங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன், தளபதி vijay, தல அஜித், இவங்க 4 பேரோட படங்கள் தான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வசூலை கொடுத்திருக்குது. அதே சமயத்தில் 4 பேரோட சம்பளம் சாதாரணமாக 100 கோடிக்கு அதில் அதிகமாகுது. ஆனால் இதுவரைக்கும் ஒரு 1000 கோடி வசூல் படத்தை கூட கொடுக்கல அப்படிங்கிறது தான் ரொம்ப துரதிர்ஷ்டமான விஷயம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அறிமுகமான இந்த 2-3 வருடங்களில் ஹீரோவாக அறிமுகமான ஒரு ஹீரோ சாதாரணமாகவே 100 கோடி வசூல் பண்ணல கொடுக்கறது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் வழங்கியிருக்கு. நான் யாரை பற்றி பேசுகிறேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம ஹீரோ dragon படத்தின் அட்டகாசமான ஒரு ஹீரோ அப்படின்னு பேர் எடுத்திருக்க pradeep ranganathan கோமாளி அப்படிங்கிற ஒரு படத்தின் மூலம் இயக்குனர் அறிமுகமாகி அந்த படத்தை சூப்பர் ஹிட் ஆகி 50 கோடி வசூல் கொடுத்து, அதுக்கப்புறம் லவ் டுடே அப்படிங்கிற படத்தில் எழுதி இயக்கி தானே ஹீரோவாக நடிச்சு அந்த படத்தையும் கிட்டத்தட்ட 100 கோடி வசூல் பண்ண கொடுத்த நம்ம pradeep இப்போ ஓமை கடவுளை இயக்குனர் aswath marimuthu இயக்குனர் நடிச்ச dragon படம் 100 கோடியை தொற்றுச்சு. இப்போ இந்த மகிழ்ச்சியை ஏஜிஎஸ் நிறுவனம் ரொம்ப சந்தோஷத்தோட கொண்டாடிக்காங்க. அந்த 100 கோடி வசூல் கொடுத்துருச்சு அப்படிங்கிற அந்த சந்தோஷத்தையே படத்தில் நடித்த நடிகர்கள், இயக்குநர்கள், மற்ற டெக்னீஷியன்ஸ் எல்லார் கூடையும் குரூப்பாக நின்று அந்த ஃபோட்டோ விட்டுருக்காங்க. மிகப்பெரிய வைரல் ஆகிட்டு இருக்கு அந்த ஃபோட்டோ. வேற லெவலில் கூஸ்பம்ஸாக இருக்கு. கதற கதற 100 கோடி அப்படிங்கிற அந்த கேப்ஷனையும் வச்சுருக்காங்க. ஸோ ஒரு படம் சின்சியராக இருந்தால் மக்கள் ரசனையை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு இந்த சாதி அந்த சாதி பெருமை பேசுறது, இந்த சாதியில் ஒடுக்கிட்டாங்க நசுக்கிட்டாங்கன்னு தன் சுயசாதியில் இருக்கிற ரொம்ப தப்பான விஷயங்களையே சொல்லி சொல்லி காசு பார்த்து சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி பண்ணி பண்ணி ரசிகர்கள் ஒரு கட்டத்தில் தியேட்டருக்கே வராமல் போனாங்க. ஆனால் அவங்க கூட இந்த லவ் டுடே, dragon இந்த மாதிரி படங்களை பார்த்துட்டு தியேட்டருக்கு வராங்க. ஸோ இதுதான் உண்மையான ஆரோக்கியமான வெற்றின்னு எல்லாரும் பாராட்டுறாங்க. ஸோ pradeep லவ் டுடே தொடர்ந்து டிராகன்லையும் 100 கோடி வசூலை தொட்டார். பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த படம் லைக்கு அதுலேயும் 100 கோடி வசூலை பெற போகிறாரா இல்லையா என்று.